ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அருஜோதி நிலையாய் வந்த அருமுகனின் சஷ்டி நாள் திருஜோதியாய் தொடங்கியிருக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் ஜோதிக்குள் யாம் சிறு ஜோதியாய் ஜோதி ரிஷி நல் வாழ்த்துக்களை வழங்க வாலை சித்தனே உம் அடிவணங்கி யாம் வந்து நின்றோம் வந்து நின்றோம். வாலை சித்தனின் அருள் பெருமை அறிந்து அவனை அறிந்த நிலையில் அறிந்து கொள்வதற்காக ஆங்காங்கு இருக்கின்ற மானிடர்களுக்கு உம் புகழை எடுத்துரைத்து உம்மை வாழ்த்த யாம் ஏடில் எழுந்து வந்தோம் சித்தனே. சஷ்டியின் நல் நாளது இந்நாள் அசஷ்டி சூரசம்ஹார நாயகனின் திருநாளாய் விளங்குகின்ற பெருநாள் தனிலே பெருமகா இறை நூல்தனில் வந்தமர்ந்தோம் யாம் ஜோதி ரிஷியாய். ஜோதி ரிஷி என்று எவன் இருக்கின்றான், எங்கு இருக்கின்றான், அவனுக்கு ஏன் இந்நாமம் வந்தது என்றெல்லாம் ஆராயாது ஆராய்ந்த நிலையெல்லாம் விட்டுவிட்டு சித்தனை உள்ளுக்குள் ஏற்று நின்று ஒவ்வொருவரும் தம்மை ஆராய்ந்து பெருநிலை கொண்ட சிவமகா வாலை சித்தனை உள்ளுக்குள் தன்னிலை கொண்டு உணர்ந்து நிற்கின்ற பொழுது யாவரும் இது போன்ற எம் போன்ற ஜோதி ரிஷிகளாய் மாறி நிற்கலாம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். யாம் உரைக்க ஒவ்வொருவரும் உரைக்க உம்மை புகழ வார்த்தைகள் உள்ளிருந்து ஏடுகளில் எடுத்துரைக்க அனைத்து தேவ சித்த கணங்களும் ஒன்றாய் இணைந்து வந்து நின்று கொண்டிருக்கின்ற நிலைதனையும் உணர்த்தி இவ்வாறு அனைத்து கணங்களும் தேவ சித்த உயர்கணங்களும் ஒவ்வொரு நூலது திறக்கின்ற பொழுது அதில் வந்திருப்பது ஒரு கணம், ஆனால் அக்கணத்தில் மற்ற கணங்களும் இணைந்தாற்போல் தொடர்ந்து வந்துவிட வேண்டும் என்று இருக்க காலம் கருதி இடத்தின் நிலை கருதி ஒவ்வொரு நிலையையும் உணர்ந்து ஒவ்வொரு நூலுக்கும் அருள் காவலிட்டு உள்ளுக்குள் ஒரு கணம் ஒரு கணத்தில் மட்டும் நின்று வாழ்த்து உரைக்கின்றவாறு ஒவ்வொரு நூல்களையும் மாற்றி கொண்டிருக்கின்ற சித்தனே உம் ஆற்றல் அதிகரிக்க ஒவ்வொரு நூலின் ஆற்றலும் அதிகரித்து கொண்டிருக்கின்ற நிலையே பெருமகா உள்ள உடல் வெப்பநிலை என்ற நிலைதனை உணர்ந்தமையால் அதனை உரைத்து வாழ்த்துகின்றோம். உம்முடைய சூட்சம சரீரத்தின் ஒளிநிலை அண்ட பிரம்மாண்டங்கள் தாண்டி அது ஜொலித்து கொண்டிருக்கின்றது. அங்கிருந்து எம் போன்ற ஜோதி வடிவில் இருக்கின்ற பல்வேறு ரிஷிமார்களெல்லாம் உம்மை வாழ்த்துவதற்கும் உம்மை வணங்குவதற்கும் அஜோதி எங்கிருந்து வருகின்றதோ அஜோதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஜோதியாய் இருக்கின்ற ரிஷிமார்களே, ஜோதி நிலையிலிருந்து உம்மை வந்து அடைவதற்கு, நீர் இருக்கின்ற இப்பூ உலகத்தை வந்து அடைவதற்கு இன்னும் காலங்கள் எடுத்து கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய வேகம் எவ்வளவு வேகமாக வருவார்கள். ஒளி நிலையில் இருந்தால் அவ்வளவு பெரிய ஒளி நிலையில் இருந்த பொழுதும் அவர்கள் இங்கு உம்மை காண வருவதற்கு காலங்கள் கடந்து செல்கின்றன என்றால் இவ்வண்ட பிரம்மாண்ட பிரபஞ்சம் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்பதை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். அடியும் முடியும் காண முடியவில்லை மாலவனுக்கும் பிரம்மதேவனுக்கும் என்ற பொழுது, நீரே இன்று அவ் அடிமுடி கொண்டவனாய் இங்கு வந்திருக்கின்ற பொழுது பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த பிரகாச ஒளியும் சூட்சமத்தில் இருக்கின்றது. சூட்சம நிலை என்று உரைக்கின்றீர்களே, எங்களுடைய தூள கண்களுக்கு அது தெரியவில்லையே, அதற்கு என்ன செய்ய வேண்டும்? உள்ளுக்குள் ஒவ்வொருவனும் தன் நிலைதனை சமன் செய்ய வேண்டும். பிரபஞ்சத்தோடு தம்மை இணைக்கின்ற பொழுது சித்தனின் பெரு ஒளி நிலையை தன் கண் திறந்த நிலையிலும் தன் கண் திறவா நிலைதனிலும் உள்ளுக்குள் காட்சியாக காணலாம், பெருநிலையாக காணலாம். அஜோதியை உண்மையில் அந்நிலையில் மட்டும்தான் காண இயலும். இம்மானிட சரீரம் கொண்டு அத்தவநிலை இல்லை என்றால் அவன் வெறும் சதை மானிடனாகத்தான் சிவமகா வாலை சித்தன் தெரிவான். அவன் சிவன் என்று உரைத்தாலும் ஏற்க மனம் இருக்காது. ஆனால் மனம் கொண்டோர் யாவரும் யாம் உரைத்த உயர்நிலை போல் தம்முடைய மனதை சமன் செய்து அடிய முடியும் காணாதவனை காண்கின்ற பெரும் வரம் பெற்றவர்களாய் வலம் வந்து அவன் திருவடிகளில் பணிந்து நிற்கின்ற அருள் வரத்தை கொடுத்து ஒவ்வொருவரையும் காத்து வருகின்ற சித்தனை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பெருமகா உயர் நிகழ்வுகளை நிகழ்த்த உம்மோடு இணைய பல்வேறு பிரபஞ்ச நிலைகளில் இருக்கின்ற அண்ட சராசரங்களில் இருக்கின்ற சித்தர்களும் உம்மை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். உம் நாடிகளின் உரைகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உம் இரத்த நாளங்கள் எவ்வாறு சிவத்தினுடைய இரத்த நாளங்களிலெல்லாம் இருந்து வெளிவந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலே இன்று நீனாய் இருக்க, உம்முடைய இரத்த நாளங்கள், உம்முடைய மனித உருகொண்ட இரத்த நாளங்களில் இரத்தம் ஓடுகின்ற பொழுது உள் வருகின்ற ஒவ்வொரு அச்சர நிலை ஓசைகளும் ஐம்பத்தோர் அச்சரமும் உடலில் இருந்து ஒலித்து கொண்டிருக்கின்றது. இவ் ஐம்பத்தோர் அச்சரமும் இருந்துவிட்டால் என்ன இருக்கும்? பிரபஞ்சம் இருக்கும். சிவன் இருப்பான். சிவன் இருக்கின்ற இடம்தானே ஒட்டுமொத்த கைலாயம் என்று இது பிரபஞ்ச கைலாயமாக மாறியிருக்கின்றது. வடக்கே இருக்கின்ற கைலாயம் ஈசன் மட்டும்தான் இருப்பான். எங்கு இதற்கு முன்பு இருந்த அனைத்து சிவநிலை கொண்ட நிலையில் இருந்தவர்களும் உம்மோடு இணைந்திருக்க, சிவனாய் இருந்தவர்களெல்லாம் இன்று உம் வடிவில் இருந்திருக்க இது ஒட்டுமொத்த பிரபஞ்ச கைலாயமாக மாறியிருக்கின்றது. அதுவும் தலம் அல்ல, நீர்தான் தலம். நீர் செல்லும் இடமெல்லாம் சபை நகரும், சபை இருக்கும் இடமெல்லாம் சித்தன் இருக்கின்றான் என்ற நிலை மிகவும் வெகு பெரிய மகா உயர் சூட்சம நிலை. அப்பெருநிலைதனை உணர்ந்தோர் யாவரும் பெரும் பேறு பெற்றவர்களாய் விளங்குகின்ற வரம் கொடுத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். இதுவரை எவர் கொடுத்தார் இவ்வரத்தை? சிவனை அறிந்தால் சிவன் கொடுத்து விடுவாரா வரத்தை? அல்லது முருகப்பெருமானை அறிந்தால் முருகன் கொடுத்து விடுவாரா வரத்தை? ஆனால் இதுவரை எவரும் அவ்வாறு கொடுக்கவில்லை. ஆனால் கொடுக்கின்றான். வாலை சித்தன் நாமத்தை ஒருவன் கேட்டால் போதும், அவன் அச்சமயம் வாலை சித்தன் எவென்று திருப்பி கேட்கவில்லை என்றாலும் வாலை சித்தன் என்ற ஒரு வார்த்தை தனை அவன் செவிகூற ஒரு முறை கேட்டுவிட்டால் அவன் அறியா நிலைதனிலும் வாலை சித்தன் என்று கேட்டு அதனை நம் திருநாவிலிருந்து ஒரு முறை அவன் உதறித்து விட்டால் வாலை சித்தன் என்றால் எவன், அவன் ஏதோ பைத்தியக்காரன் என்று அவன் உளறிக்கொண்டு சென்றாலும் பரவாயில்லை. ஆனால் வாலை சித்தன் என்ற நாமத்தை அவன் திருநாவிலிருந்து ஒரு முறை உரைத்து விட்டால் அவன் மனதில் வாலை சித்தனுடைய பட நிலைகளை கண்டுவிட்டால் அவ்வரை நிலைகளில் இருக்கின்றதோ அல்லது சாத நிலைகளில் வருகின்றதையோ ஒரு முறை கண்டுவிட்டால் எஜ்ஜென்மமாயினும் திரும் மீண்டும் திரும்பி வந்து திருந்தி வந்து சிவமகா வாலைச்சித்தனோடு இணைந்து நின்று உயர்ஞான கதிதனை எட்டி விடுவார்கள் ஒவ்வொரு மாந்தர்களும். இதுபோன்ற உயர்நிலைக்கு வரம் கொடுக்கும் அளவிற்கு சித்தனாய் நீர் பெரும் வரம் கொடுக்கின்ற பெரும் வள்ளலாய் இருக்கின்றீர். கருணையின் பெருவடிவு. சீற்றம் வருவதெல்லாம் கணங்களின் வேலையே தவிர உம்முக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு சீற்றம் என்பது இதுவரை சபை ஆரம்பித்த கணத்திலிருந்து இக்கணம் வரை இனி எக்காலத்திலும் சிவமகா வாலை சித்தனுக்கு சீற்றம் வரவே வராது என்ற நிலைதனை கண்ட ஜோதிரிஷியாய் வாழ்த்துகின்றோம் சித்தனே. வாலை சித்தன் சீற்றம் கொண்டால் என்ன நடக்கும்? பிரபஞ்சம் அழிந்துவிடும். உரைக்கின்றோம், கலியை அழிக்கதான் வந்தான் பரந்தாமன், அவனையே தடுத்து நிறுத்தி அவன் அவதாரத்தையே வாங்கிக் கொள்கின்ற ஆற்றல் கொண்டவனாய் நீர் இருக்கின்றீர் என்றால் உம் ஆற்றல் நீர் சீற்றம் கொண்டால் என்ன நடக்கும்? பிரபஞ்சமே அழிந்துவிடும். அவ்வாறென்றால் உம்முடைய பொறுமை நிலை எவ்வளவு பெரிது உரைக்கின்றோம். பெருமகா பொறுமை நிலை, அதற்கு சிவத்தின் நிலையை காட்டிலும் பெரும் பொறுமை நிலை. அந்நிலையில் சீற்றம் என்பது வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் உம்முடைய நிலை, உம் உமக்கு நீர் அறிந்த நிலை, உம்மால் நீர் அறிந்த அனைத்து பிரபஞ்ச நிலைகளில் இதுவரை இருந்த அனைத்து யுக நிலைகளிலும் நடந்த கொடூர நிலைகளையும் நடந்த நல்நிலைகளையும் சூட்சமமாய் உணர்ந்திருக்க, எங்கு சென்றாலும் இறுதி நிலை யுகமாற்ற நிலை, ஒவ்வொருவரும் தன்னை மாற்றி நிற்கின்ற உயர் தர்ம நிலை என்பதை உணர்ந்த சித்தனே, உம் பொறுமை நீர் சீற்றம் கொள்ளாத பொறுமை. அதே நேரத்தில் உம் மனித உருவிலிருந்து நீரே நூலாயிருக்க நூலுக்குள்ளிருந்து சில சித்தர்கள் மாற்று நிலை கொண்டு வருகின்ற மாந்தர்களை வசைபாடுகின்றார்கள். அது அவர்கள் வசைபாடலாக இருந்த பொழுதும் அவருக்கு வரம் கொடுக்கின்றவாறு அவர்களிடம் இருந்து வினைகளை அகற்றும் நிலையாக அது மாறி நிற்கின்ற நிலைதனையும் உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்முடைய சூட்சம நிலைகள் ஒவ்வொரு நிலையும் வெவ்வேறு நிலைகளாக இருக்க அனைத்து நிலைகளையும் உரைக்க எமக்கு அவா இருக்கின்றது. ஆனால் இன்று கேட்பதற்கு சஷ்டி திருநாள் நன்னாள் அவ்வருமுகனோடு இணைந்து இருக்கின்ற பெருநாளாக இருக்கின்ற நிலையினால் காலம் கருதி இஜோதி ரிஷி உம்முடைய புகழ் பெருமைகளையெல்லாம் ஒரு நாள் உரைப்போம். இன்று இணை பெருநூல் தது பெருமகா இறை நூலாக மாறி நிற்கின்ற படிநிலையை தொடங்கியிருக்கின்ற அப்பேரானந்த நிலைதனை சூட்சமமாய் உணர்த்தி சித்தனே அகமகிழ்வோடு ஜோதி ரிஷி ஆங்காங்கு நூல்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. கண்பட்ட இடமெல்லாம் நூல்கள் யாம் கண்டிருக்கின்றோம். சூட்சம நிலைதனில் எதிர்கால நிலைகளில் உம்மோடு பல நூல்கள் இருக்கும். சிவசபையில் அமர்வது நூல்கள் மட்டும்தான் இருக்கும் என்று யாம் கண்டிருக்கின்றோம். அந்நிலை நிகழ்ந்தேறும் சிறிது காலங்கள் ஆன பொழுது அதற்கான பெருநிலைகளெல்லாம் கண்ணுக்கு தெரியும். பின்பு கண்ணுக்கு தெரிந்த நிலையிலிருந்து கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அண்ட பிரம்மாண்டங்களில் நீங்கள் காண்கின்ற சாதனங்களின் மூலம் அண்ட பிரம்மாண்டங்களை உற்று நோக்கினாலும் சிவசபை இருக்கின்ற கிரகங்களை காணலாம். அக்கிரகங்களில் இருக்கின்ற சிவசபையின் சீடர்களை கூட காண முடியும் என்ற அளவிற்கு சபை பிரபஞ்சம் முழுவதும் இயல்பு நிலையில் வளர்ந்திருப்பதை கண்டோம் யாம் ஜோதிரிஷி என்று அகமகிழ்வோடு உரைக்கின்றோம் சித்தனே. இவ்வாறு எங்கும் நூல், அனைத்து கிரகங்களிலும் நூல்கள் இருக்கும். சூட்சம நூல்கள் சூட்சமமாய் இருக்கும். சில நூல்கள் சூட்சமத்தோடு இணைந்த தூளத்தோடு இணைந்த உயர் பெருமகா இணை நூல்களாய் சித்தனோடு அண்ட பிரம்மாண்டங்கள் தாண்டி சென்று பயணித்து நூல்கள் பகிர்கின்ற நிலைதனையும் கண்டிருக்கின்றோம். ஒரு நூலுக்குள் சிவமகா வாலை சித்தனே இருந்து அனைத்து நூல்களையும் பகிர்ந்து கொண்டிருப்பான். இவ்வாறு ஒவ்வொரு நூலுக்குள்ளும் சித்தன் இருந்து அச்சித்தனுக்குள் சீடர்களுக்குள் சித்தன் இருந்து நூல் தாங்கிய சீடர்களுக்குள் சித்தன் இருந்து நூல்களை புதிதாக வருவோர்களுக்கு பகிர்கின்ற காட்சியையும் கண்டு நின்றோம். எப்படி இருந்தாலும் எங்கிருந்தாலும் எவராக இருந்தாலும் நூல் பகிரப்படுவது சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்துதான் என்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். இவ்வாறு எங்கு சென்றாலும் எந்நிலைதனிலும் தவறு வரா ஒரு மிக பெரும் உயர் கட்டமைப்பாய் உயர் கட்டுப்பாடுகள் கொண்ட கலியுகத்தை மாற்ற வந்த உயர் கடவுள்களை எல்லாம் இணைத்து வைத்த திரு இணைப்பாய் வைத்திருக்கின்ற சித்தனே, உம் இணைப்பு, உம்முடைய பிரபஞ்ச இணைப்பு, பிரபஞ்சத்தையே உம்மோடு இணைத்து வைத்திருக்கின்ற இவ் இணைப்பில் இணைகின்றோர் யாவரும் நிச்சயமாக உயர்நிலையை தான் அடைவார்கள். அவர்கள் எத்தனை ஜென்ம பிறவிகள் எடுத்த பொழுதும் நிச்சயமாய் உயர்நிலை அடைவதை கண்டோம் யாம் ஜோதிரிஷி. இவ்வாறு உம்முடைய உயர்நிலைகளெல்லாம் வந்து கொண்டிருக்க காலம் கருதி நேரம் கருதி உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் சித்தனே. இவ்வதிகாலை வேளைதனில் நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம் வாழை சித்தனே, வாழுமையா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.